அவங்க கையில் எடுத்து இன்னைக்கு அகரத்தை நடத்திட்டு தான் இங்க ரொம்ப ரொம்ப அழகான ஒரு விஷயம் இந்த விஷயத்துல நான் முக்கியமா நினைச்சு பாக்குறது யாருன்னா இந்த குடும்பங்களை தான் அந்த ஒரு குழந்தை படிச்சு வந்ததுக்கு அப்புறம் அந்த அப்பாவுக்கும் அவங்க அம்மாவுக்கும் இருக்கிற ஒரு சந்தோஷம் இருக்குல்ல அது எந்த அளவு நம்ம ஈடு கொடுத்துட முடியுமா கல்வி மட்டும்தான் அதை திருப்பி கொடுத்துருக்கு வாலண்டியர்ஸ் பத்தி நான் யோசிச்சு பார்க்க அருள்மொழி அம்மா மட்டும்தான் அந்த வார்த்தையை சொன்னாங்க யாராவது சொல்லுவாங்களான்னு நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் ஏன்னா சாட்டர்டே சண்டே மட்டும்தான் இவங்க எல்லாரும் ஏன்னா வாலண்டியர்ஸ்னால் யாரும் நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது நான் அதை கிளியராக சொல்லிடுறேன் வாலண்டியர்ஸுங்கிறவங்க ஏதோ ஒரு கம்பெனிலேயோ எங்கேயோ வேலை இருக்கிறவங்க நானும் இந்த சமூகத்துக்கு ஏதாவது பண்ணணும் என்னால் வந்து பணம் கொடுக்க முடியாது ஆனால் நேரத்தை கொடுக்க முடியும்னு சொல்லி வீக்கெண்ட்ஸும் சரி வீக் டேஸும் சரி அவங்களுடைய டைமை ஃபுல்லாக இங்கே கொடுக்குறாங்க அவங்க கொடுக்குற டைமுக்கு வந்து விலைமதிப்பே கிடையாது ஏன்னா அவங்க வீட்டில் ஒரு குழந்த இருக்குது நான் நிறைய வாட்டி நான் போய் பார்த்துருக்கேன் குழந்தை என்ன பண்ணுது அம்மா கிட்ட விட்டு வந்துட்டேன்னா அப்படின்னு சொல்லும் சாட்டர்டே சண்டே மட்டும் அம்மா வீட்டில் இருப்பாங்க அந்த ரெண்டு நாளும் அம்மா என் கூட இருக்க மாட்டாங்கன்னு அந்த குழந்தை எவ்வளோ பேர் தியாகம் பண்ணியிருக்கு அவங்க என்ன யோசிச்சிருப்பாங்க இது ஏன் ஒரு குழந்தை எங்க அம்மா பார்த்துக்கும் ஆனால் அங்கே ஒரு ஆயிரம் குழந்த இருக்கு அதை யார் பார்த்துப்பாங்கன்னு அவங்க கிளம்பி வர்றாங்க அந்த வாலண்டியர்ஸில் இருந்து அவங்க குடும்பங்கள்ல இருந்து ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட தகப்பனுக்கும் அவங்க குழந்தைகளுக்கும் நான் இங்கே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன் ஏன்னா அவங்களோட தியாகம் தான் இங்கே நடந்திருக்கு ஸோ வாலண்டியர்ஸுங்கிறவங்க எனக்கு ஒன்றுமே தெரியாது நான் எப்படி வாலண்டியராக இருக்கிறதுன்னு சில பேர் கேட்கலாம் ஆனால் இங்கே வாலண்டியர்ஸுக்கும் ட்ரெயினிங் இருக்குது அவங்களுக்கு ஒரு ஒர்க் ஷாப் இருக்குது ஸோ ஒரு குழந்தைய எப்படி வழி நடத்தணுங்கிற பயிற்சி கொடுத்து தான் இங்கே நீங்கள் உள்ளே வருவீங்க இங்கே வாலண்டியர்ஸாக இருக்கிறவங்களுக்கு வெவ்வேறு வேலைகள் இருக்கும் அட்மினாக இருப்பாங்க சில பேர் வந்து மென்டார்ஸாக இருப்பாங்க மென்டார்ஸுங்கிறவங்க ஒரு அஞ்சு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு மென்டாராக இருக்காங்கன்னா எண்ணேரமும் அவங்களுக்கு தொடர்பில் இருப்பாங்க அவங்களுக்கு அவ்வளோ ச இன்ஃபியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும் மொழி வரலங்கிற பிரச்சனை இருக்கும் எனக்கு அழகா இல்லைங்கிற பயம் இருக்கும் அவங்க கூட என்னால் பேச முடியலங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும் எனக்கு மார்க் சரியாக வரல என்னால் படிக்க முடியல நான் ஊருக்கே போயிடுறேன் இருக்கும் ஆனால் அவங்க எல்லாரையும் கையை பிடிச்சி உனக்கு ஒரு குறையும் இல்லை நீ நல்லா இருப்பான்னு பிடிச்சு கூட்டிகிட்டு போயிருக்காங்க ஸோ அவங்களாம் தான் மென்டர்ஸ்ன்னு நம்ம சொல்கிறோம் ஆனால் அவங்களே அட்மினாகவும் இருப்பாங்க சில பேர் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் போய் இந்த குழந்தைங்க எப்படி இருக்காங்க உண்மையாகவே அவங்க வந்து கஷ்டப்படுறவங்களான்னு பார்த்துட்டு வர்றதுக்கு போவாங்க அதில் சில பயணங்கள் சொல்லுவாங்க சில ஊருக்கெலாம் வந்து பஸ்லயும் போக முடியாது நடந்தும் போக முடியாது பைக் கோர்ஸ் போகாது அப்போ யாராவது ஒருத்தர் கூட்டிகிட்டு போவாங்களாம் அது ஒரு இன்சூரன்ஸ் சொன்னார் ஒரு இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள் நான் பைக்ல வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு அவரும் ஒரு வகையில் ஒரு வாலண்டியர் ஒரு ஹாஃப் அவர் வரவே இல்லை என்னங்க வரவே இல்லை டைமுக்கு வரேன்னு சொன்னீங்க இருட்டிடுச்சு அப்புறம் மன்னிச்சுங்க இன்னைக்கு எனக்கு கல்யாணம் அதனால ஒரு லேட் ஆயிருச்சு சொன்னாராம் அப்படி நம்ம சமூகத்தில் அடுத்தவங்க நல்லா இருக்கணும் அந்த புள்ள படிக்கணும்னு நினைக்கிற எத்தனையோ பேர் இன்னும் இருக்காங்க அப்படிங்கிறதான் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மறுபடியும் கொடுத்துட்டு இருக்கிற விஷயம்